அந்த ஐநா சபையானது ஒவ்வொரு தினத்தையும் ஒவ்வொருவருக்காக ஒதுக்கி கொண்டாடி வருகிறது. அந்த வகையிலே பெண்கள் தினம் என்று ஒன்று இருக்கிறது, விலங்குகள் தினம் இருக்கிறது. ஒவ்வொரு தினம் இருப்பதைப் போல அந்த வரிசையிலே நமது ஆண்களையும் சேர்த்து ஆண்கள் தினம் என்ற ஒன்றை அறிவித்திருக்கிறது. அந்த ஆண்கள் தினம் என்பது ஆண்கள் தங்களுடைய பிறப்பை எண்ணி, தங்களுடைய எண்ணத்தை எண்ணி, தங்களுடைய வாழ்க்கையை எண்ணி மகிழ்ந்து தன்னோடும் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களோடும் சேர்ந்து கொண்டாடி மகிழ்வதற்குரிய ஒரு விழாவாக இன்றைக்கு உலகம் முழுவதும் இந்த ஆண்கள் தின விழா கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் மின்சார வாரியத்தில் மதுரை மின்பகிர்மான வட்டம், மதுரை மண்டலம் அலுவலகம் மற்றும் மதுரை பெருநகர் வட்டம் சார்பாக இருக்கக்கூடிய அலுவலர்கள், நண்பர்கள், தோழர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஒரே விதமாக யூனிஃபார்ம் அணிந்து இந்த விழாவினை கொண்டாடுவது எங்களுக்கு அந்த பள்ளி பருவத்தை நினைவூட்டுவதாக இருக்கிறது. பள்ளியிலே படிக்கின்ற பொழுது யூனிஃபார்ம் அணிந்து கொண்டு ஒருவரோடு அணிந்து விளையாடி மகிழ்ந்த காலத்தைப் போல இன்றும் அந்த இளமையை நோக்கி இந்த இனிய விழா நம்மை அழைத்து செல்கிறது. அன்பு நண்பர்களே, ஆண்கள் என்பவர்கள் ஆதிக்கம் முடித்தவர்கள் என்ற காலம் மாறி இன்றைக்கு ஆண்கள் என்பவர்கள் பெண்களுக்கு அடங்கி நடப்பவர்கள் என்ற சூழ்நிலை வந்துவிட்டது. ஏனென்றால் இன்றைக்கு எல்லா விதத்திலும் அரசியலிலும் சரி, ஆன்மீகத்திலும் சரி, அரசு அலுவலகங்களிலும் சரி, ஆண்களை விட பெண்கள் அதிகமாக பணியாற்றுகின்றார்கள். பெண்களும் ஆண்களும் இணைந்துதான் இந்த உலகம் என்பது உண்மை என்றாலும் கூட பெண்களை சமாளிப்பதற்காக ஆண்களெல்லாம் ஒன்றாக கூட வேண்டிய காலத்தின் கட்டாயம் என்பதால் இந்த விழாவினை நாம் அனைவரும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த விழாவினை வருஷந்தோறும் வந்து எங்களோடு இணைந்து கொண்டாடி எங்களை படம் பிடித்து உலகுக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய தொலைக்காட்சி நண்பர்கள், மீடியா நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றோம். அன்பு நண்பர்களே, இந்த விழாவினை இன்று நாம் கொண்டாடுகின்ற பொழுது நமக்குள் ஒரு உறுதிமொழி ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த விழா என்பது சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆண் என்பவன் யார்? இந்த குடும்பத்திற்காக, தன்னை சுற்றி இருப்பவர்களுக்காக உழைத்து களைத்து தேய்ந்து உருமாறி போய் தன்னை அர்ப்பணித்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான பிறவிதான் ஆண் பிறவி. அந்த பிறவி எடுத்திருக்க நாம் மிகவும் பொறுப்பாளர்களாக, இந்த உலகத்தை காக்கக்கூடியவர்களாக, நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு அன்பு காட்டக்கூடியவர்களாக சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த விழாவை இன்று நாம் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த விழாவை ஏற்பாடு செய்து சிறப்பாக கொண்டாடுவதற்கு ஒத்துழைப்பு நல்கிய நமது மின்சார வாரியத்தைச் சேர்ந்த அனைத்து அலுவலர் நண்பர்கள், தோழர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் இனிய நன்றியை தெரிவித்து இந்த இனிய விழாவினை இனிப்போடு மிகவும் சுவையாக கொண்டாடி மகிழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.